ஹாய் மக்களே, welcome to the third reports. இன்னைக்கு நம்ம maria படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தில் saishri Prabhakaran, Pavel Navageethan, Sidhu Kumaresan, Vignesh Ravi, Balaji Velan, Sudha Pushpa, Abinaya பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதையை எழுதி இயக்கியிருக்கிறது ஹரி கே சுதன். இந்த படம் நிறைய இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் ப்ரீமியர் பண்ணியிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மலேசியா, லண்டன், இத்தாலியில் நடந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் இந்த படத்துக்கு best director award, best actress award, அதுக்கப்புறம் பெஸ்ட் ஸ்க்ரீன் பிளே அவார்டும் வாங்கியிருக்கு. ஸோ வாங்க இந்த படத்தோட கதை என்னன்னு பார்க்கலாம். இந்த கதை ஒரு கிறிஸ்டியன் ஃபேமிலியோட வீட்டில் நடக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. இந்த ஃபேமிலி ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவும் ரிலீஜியஸாகவும் இருக்காங்க. இவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கும். அவங்க தான் saishri Prabhakaran. இவங்க கன்னியஸ்திரியா ஆகணும்னு இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே ஆசைப்படுறாங்க. இருந்தாலும் சாய்ஸ்ரீக்கு இதுல கொஞ்சம் கூட இஷ்டம் இருக்காது. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழணும்னு ஆசைப்படுறாங்க. ஒரு பக்கம் அவங்களோட பேரண்ட்ஸோட எதிர்பார்ப்பு, இன்னொரு பக்கம் இவங்களோட ஆசைன்னு இந்த ரெண்டு விஷயத்துல எது ஜெயிக்குதுன்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. இந்த மாதிரி ஒரு கஷ்டமான சப்ஜெக்டை கதையை எடுத்ததுக்கே நம்ம டைரக்டரை பாராட்டி ஆகணும். இந்த படம் பார்க்கும்போது உண்மையாவே சுதந்திரன்ற ஒரு விஷயம் இருக்கா, ட்ரெடிஷன்ற பேர்ல இன்னும் எத்தனை ஆசைகளுக்கும் கனவுகளுக்கும் தடை போட போறாங்கன்ற பல கேள்விகள் மனசுக்குள்ள வரும். இதெல்லாம் தாண்டி அவங்களோட ஆசைக்கு ஏத்த மாதிரி வாழ்க்கைய அமைக்கும் போது அவங்க படுற கஷ்டங்கள் என்னென்னன்றத ரொம்ப அழகா இந்த படத்துல டைரக்டர் எடுத்துட்டு வந்திருக்காரு. ஒரு பொண்ணு தைரியத்தோட எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் எம்பவர்மெண்ட்னு சொல்லியிருக்காரு. அதாவது ட்ரெடிஷன் படி வாழ்றதும் சரி, பிடிச்ச மாதிரி வாழ்றதும் சரிதான், ரெண்டுமே நல்ல முடிவு தான். இருந்தாலும் எப்படி வாழணுன்றத அந்த பொண்ணு தான் முடிவெடுக்கணுன்ற விஷயம்தான் இந்த படத்தோட கோர் தீமா அமைஞ்சிருக்கு. saishri Prabhakaran ரொம்ப அருமையா இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் பேரண்ட்ஸ் இவங்க மேல வச்சிருக்க எதிர்பார்ப்பு, தனக்கு பிடிச்ச வாழ்க்கைய வாழ முடியலேன்ற கவலைன்னு ரொம்ப யதார்த்தமா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. சித்து குமரேசன் அதுக்கப்புறம் பாவல் நவகீதனோட நடிப்பும் அருமையா இருந்தது. மற்ற சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸும் அவங்களோட ரோலை புரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே சூப்பர்பா நடிச்சிருக்காங்க. ஒரு அழகான டிஃப்ரெண்ட்டான கதைக்களம் தான் இந்த திரைப்படம். ஸோ மறக்காம இந்த படத்தை பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.